இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், பொத்துவில் பிரதேசம் பௌதீக ரீதியான பல்வேறு மாற்றங்களை காண விளைகிற ஒரு பிரதேசம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொத்துவில் பிரதேசத்தில் சில ஒழுங்கமைப்புகள் வருகிற போது எங்களுக்கு தோளோடு தோள் நின்று இந்த ஒழுங்கமைப்புகளை செய்வதற்கான மிக முக்கியமான ஒரு சங்கமாக இந்த வர்த்தக சங்கம் இருக்க வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிரதான நகரத்தை நாம் அழகு அழகுபடுத்த வேண்டும். அங்கும் இங்கும் கட்டாக்களி மாடுகள், எங்கே மாடுகள் என்று சொல்கிற போது நிலாவி நாங்கள் தான் ஞாபகத்துக்கு வரார். பொத்துவில்ல கட்டாக்களி மாடுகளை கட்டுறதுக்கான சிறந்த இடம் பொது சந்தை. நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். அப்படி அல்ல, மாற்றங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாம் கொண்டு வர வேண்டும். இந்த சுதந்திர தினத்தில் நான் இந்த மாடு வைத்திருக்கின்ற உரிமையாளர்களிடம் ஒரு கோரிக்கை விடுக்கின்றேன். உங்கள் உங்களுடைய மாடுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இனிமேல் சட்டம் தன் கடமையை செய்யும். இவ்வாறு கண்ட நின்ற இடத்திலே விடப்படுகிற மாடுகளுக்கான சட்டம் எதை சொல்கிறது என்றால், நாங்கள் பிரதேச சபையால் உங்களுடைய மாடுகளை பிடிக்க முடியும். அதற்கான தண்டப்பணம், அதற்கான பராமரிப்பு செலவு, பிரதேச சபை சேர்ந்து பராமரிப்பு செலவு ஒரு லட்சம் என்றால் நீங்கள் தரத்தான் வேணும். இவை எல்லாவற்றையும் விட இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. மோட்டார் டிராபிக் போலீஸ் பொறுப்பு அதிகாரி இருக்கார். இந்த மோட்டார் டிராபிக் சட்டத்தினூடாக இந்த மாடுகள் பிடிக்கப்படுகிற போது மகா ஓயாவுக்கு அனுப்பிடலாம் இந்த மாடுகளை ஏற்றி. அப்போ நீங்கள் மகா ஓயாவுக்கு போய்த்தான் இந்த மாட்டை கொண்டு வரணும். ஆக இந்த மாடு வைத்திருக்கிற உரிமையாளர்களுக்கு இந்த சுதந்திர தினத்தில் ஒரு செய்தியை சொல்கிறேன். வீதியோரமெங்கும் இந்த மாடுகள் உலவுவதை நீங்கள் இன்றோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் உங்களுடைய மாடுகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். பிரதேச சபை அதை பிடித்து அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கிற விடத்து இந்த மாட்டினை நீங்கள் தொலைக்கிற ஒரு சூழல் உங்களுக்கு வந்தாலும் அது ஆச்சரியப்படுவதற்கில்லை. இந்த பிப்ரவரி நான்காம் தேதி இருந்து இந்த செய்தியை விடுக்கின்றேன். ஒரு வாரம் உங்களுக்கு அவகாசம். இந்த ஒரு வாரத்திற்குள் இந்த அங்குமிங்கும் அலைந்து திரிகிற கட்டாக்களி மாடுகளை கண்ட்ரோலுக்குள் கொண்டு வாருங்கள். இல்லை என்றால் இதற்கு பிறகு சட்டம் தன் கடமையை செய்யும் என்கிற செய்தியை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.